இலங்கையின் அரக்க மன்னனான ராவணனை தோற்கடித்து ராமர் தனது மனைவி சீதையுடன் வெற்றி வாகை சூடினார். அவர்கள் புஷ்பக விமானத்தில் மீண்டும் தங்கள் தாய்நாட்டை நோக்கி பயணித்த போது கடலின் அழகிய தீவான கந்தமாதன பர்வதத்தில் தரையிறங்கினர். வெற்றி பெற்ற போதிலும் ராமரின் இதயம் அமைதியின்றி தவித்தது. ராவணன் ஒரு அரக்கனாக இருந்தாலும் அவன் ஒரு பிராமணன். ஒரு பிராமணனை கொன்றதால் ஏற்பட்ட பிரம்மஹத்தி தோஷம் என்ற பாவம் தன்னை சூழ்ந்திருப்பதை அவர் உணர்ந்தார். ராமரின் கவலையை அறிந்த முனிவர்கள் அவரை சூழ்ந்த பாவத்தை போக்க ஒரு வழியை கூறினார்கள். ராமா, இந்த தீவில் சிவபெருமானுக்கு ஒரு லிங்கத்தை ஸ்தாபித்து வழிபட்டால் உனது தோஷம் நீங்கும் என்று அறிவுரை கூறினார்கள். சிவபெருமானின் இருப்பிடமான கைலாய மலைக்குச் சென்று அங்கிருந்து ஒரு லிங்கத்தை கொண்டு வர மிகவும் பொருத்தமானவர் யார்? சந்தேகத்திற்கு இடமின்றி அது மாவீரன் அனுமனே. ராமர் இந்த புனிதமான பணியை தனது அன்பான பக்தனிடம் ஒப்படைத்தார். நல்ல நேரம் கடந்துவிடக் கூடாது என்று எண்ணிய சீதை ஒரு முடிவெடுத்தார். அவர் புனிதமான கடற்கரை மணலை கைகளில் அள்ளி தனது பக்தியாலும் அன்பாலும் அதை ஒரு அழகான சிவலிங்கமாக வடித்தார். சீதை உருவாக்கிய அந்த மணல் லிங்கத்தை ராமர் வேத மந்திரங்கள் முழங்க பிரதிஷ்டை செய்தார். அந்த லிங்கத்திற்கு ராமநாத சுவாமி என்று பெயரிட்டு தனது முதல் பூஜையை செய்தார். அந்த பாவங்கள் நீங்குவதை அவர் உணர்ந்தார். பூஜை முடிவடையும் தருணத்தில் அனுமன் கைலாயத்திலிருந்து கொண்டு வந்த லிங்கத்துடன் அங்கு வந்து சேர்ந்தார். ஏற்கனவே ஒரு லிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருப்பதைக் கண்டு அவர் அதிர்ச்சியும் மிகுந்த துயரமும் அடைந்தார். அனுமனின் துயரத்தைக் கண்ட ராமர் அவரை அன்புடன் அணைத்துக் கொண்டார். அனுமனே, கவலைப்படாதே. நீ கொண்டு வந்த இந்த லிங்கத்திற்கும் இங்கே முக்கிய இடம் உண்டு. பக்தர்கள் முதலில் நீ கொண்டு வந்த விஸ்வநாதர் லிங்கத்தை வணங்கிய பிறகே ராமநாத சுவாமியை வணங்குவார்கள் என்று வரமளித்தார். அன்று முதல் அந்த இரண்டு லிங்கங்களும் இராமேஸ்வரம் கோவிலின் மூலவர்களாக விளங்கின. ராமரின் பக்திக்கும் அனுமனின் விசுவாசத்திற்கும் சான்றாக அந்த கோவில் காலத்தால் அழியாத ஒரு புண்ணிய தலமாக விளங்குகிறது. அங்கு வரும் பக்தர்களின் பாவங்களை போக்கி அவர்களுக்கு அமைதியை அளிக்கிறது.